சீறி பாயட்டும் மூன்று இரண்டு ஒன்று. எழுதியவர் ஷீலா ப்ரூயிட் மற்றும் பிரபா ராம். படங்கள் வித்யுன் சப்ஹானி. தமிழில் இலவச கொத்தனார். மயக்கும் பன்னிரண்டு விண்மீன் கூட்டங்கள் மிதக்கின்றனர் பார் விண்வெளியிலே. விண்மீன் கூட்டம் என்பது வானத்தில் ஏதேனும் ஒரு வடிவம் போல தோன்றும் விண்மீன்களின் தொகுப்பு ஆகும். உன் கற்பனையை சிறிது சேர்த்து கொண்டால் இவை ஒரு புராண கதாபாத்திரமாகவோ அல்லது ஒரு விலங்கு போலவோ தோன்றும். பளபளக்கும் பதினோரு துணைக்கோள்கள் பறக்கின்றனர் பார் வானிலே. ஒரு விண்மீனையோ ஒரு கிரகத்தையோ சுற்றி வருவது துணைக்கோள் ஆகும். பூமிக்கு இயற்கையான துணைக்கோள் ஒன்று உண்டு, அது நிலா. தகவல் தொடர்புக்காகவும் வானிலை மற்றும் பருவநிலை ஆய்வுகளுக்காகவும் செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்படுகின்றன. சுறுசுறுப்பான பத்து பொறியாளர்கள் வேலை செய்கிறார்கள் பார் ஏவுகணையிலே. இயந்திர பொறியாளர்கள், மின் பொறியாளர்கள் மற்றும் மின்னணு பொறியாளர்கள் இணைந்து ஒரு ஏவுகணையை உருவாக்குகிறார்கள். வல்லுநர்களான ஒன்பது விஞ்ஞானிகள் கோள்களின் சுற்றுப்பாதையை கணிக்கின்றனர் பாரங்கே. ஒரு செயற்கைக்கோள் விண்வெளியில் ஏவப்பட்ட பிறகு அது எந்த பாதையில் சுற்ற வேண்டும் என்பதை விஞ்ஞானிகள் முடிவு செய்கின்றனர். அந்த பாதைக்கு சுற்றுப்பாதை என்று பெயர். நிலையான எட்டு கோள்கள் சூரியனை சுற்றுகின்றனர் பாருங்கே. புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் ஆகிய பாறையாலான உட்கோள்களும் வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய வாயுவாலான வெள்ளிக்கோள்களும் நம் சூரிய மண்டலத்தில் இருக்கும் எட்டு பெரும் கோள்கள். புளூட்டோ ஒன்பதாவது கோளாக கருதப்பட்டு வந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பன்னாட்டு வானவியல் சங்கம் புளூட்டோவை ஒரு குறுக்கோளாக அறிவித்தது. பனிக்கட்டியிலான ஏழு வால் விண்மீன்கள் கடந்து செல்கின்றனர் பாரங்கே. வால் விண்மீன்கள் பனிக்கட்டி, பாறை மற்றும் வாயுவாலான பெருந்துண்டுகள். அவை சூரியனை சுற்றி வந்தாலும் பூமியிலிருந்து மிக தொலைவிலேயே இருக்கும். கடந்து செல்லும் பொழுது வால் போன்ற சுவடு தெரிவதால் இவற்றுக்கு வால் விண்மீன்கள் என்று பெயர்.
ஆர்வலர்கள் ஆறு பேர் தொலைநோக்கி மூலம் பார்க்கிறார்கள் இங்கே. பிரபலமான சில வால்விண்மீன்களின் பெயர்கள் Hale Bopp, Halley, Hyakutake, Shoemaker Levy என்பவை ஆகும். தொலைநோக்கிகள் நமக்கு தொலைவில் இருக்கும் வால்விண்மீன்கள், விண்மீன்கள், கோள்கள், நிலவு போன்றவற்றை பார்க்க பயன்படுபவையாகும். குறுக்கோள்கள் ஐந்து சுற்றி வருகின்றனர் பார் அருகிலே. குறுக்கோள்களும் இதர கோள்களை போன்றவையே என்றாலும் அளவில் மிகச் சிறியவை. அவற்றுக்கு சூரியனை சுற்றி வர இன்னும் நிலையான பாதைகள் அமையவில்லை. அவற்றின் பாதைகளில் எரிகற்களும் வால்விண்மீன்களும் நிறைந்து கிடக்கின்றனர். புளூட்டோ, செரிஸ், எரிஸ், மாகேமாகே, ஹைமேயா ஆகியவை நம் சூரிய மண்டலத்தில் இருக்கும் ஐந்து குறுக்கோள்கள் ஆகும். தொழிலாளிகள் நான்கு பேர் ஏவுகணையில் கவனமாக எரிபொருளை நிரப்புவதை பாருங்கே. எப்படி மகிழ்வுந்துகள் ஓட பெட்ரோல் வேண்டுமோ அதேபோல் ஏவுகணைகள் சீறிப்பாய அவற்றிற்கான எரிபொருள் தேவை. ஏவுகணைகள் திரவ எரிபொருள் மற்றும் திட எரிபொருள் ஆகிய இரண்டையும் பயன்படுத்தலாம். திறமையான மூன்று விண்வெளி வீரர்கள் தமது விண்வெளி உடையில் இருப்பதை பாருங்கே. விண்வெளி உடைகள் விண்வெளியில் இருக்கும் விண்வெளி வீரர்களை பாதுகாக்கும். இவ்வுடைகளில் விண்வெளி வீரர்கள் சுவாசிக்க உயிர்வழி, குடிக்க நீர் போன்றவைகள் இருக்கும். விண்வெளி வீரர்கள் அதிக வெப்பத்தாலோ அதிக குளிராலோ அவதிப்படாமல் இருக்கவும் விண்வெளி தூசிகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் இவ்வுடைகள் பயன்படும். ஆர்வமிக்க இரண்டு குழந்தைகள் கட்டுப்பாட்டு அறையை கவனிப்பதை பாருங்கே. திட்ட நிறைவேற்ற கட்டுப்பாட்டு அறையில் ஏவும் பணியில் ஈடுபட்டுள்ள பல குழுக்களின் தலைவர்கள் கூடியிருந்து ஏவுகணை இடையூறின்றி போகின்றதா மற்றும் ஏவுதல் குறித்த அனைத்தும் திட்டமிட்டபடி நிறைவேறுகின்றனவா என்று கண்காணிப்பார்கள். ஏவுகணை ஒன்று வானில் ஏற தயாராக இருப்பதை பாருங்கே. தானாகவே உந்தப்பட்டு விண்வெளியில் சீறி பாயும் வாகனத்தை நாம் ஏவுகணை என்கிறோம். ஏவுகணைகள் மனிதனால் ஆயுத்தம் செய்யப்பட்ட செயற்கைக்கோள்களை விண்வெளியில் ஏவுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. சீறி பாய்ந்ததே. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கும் சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்திலிருந்து P S L V C thirty seven என்ற ஒரு ஏவுகணை வாயிலாக நூற்றி நான்கு செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் விண்வெளியில் செலுத்தி உலக சாதனை ஒன்றை படைத்தது இந்தியா.